Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு நான் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, பாவம் சார். 9 குடையவன் பாதகாதிபதி யாரு? சந்திரனே பாதகாதிபதி. விருச்சிகராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்து கஷ்டம், கடைசி வரைக்கும் மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. சொல்லித்தர்றது teaching, training, skill development. Skill டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் வரும்? ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கலாம், பிரெஞ்சு கிளாஸ், வேற்று மொழிகளுக்குரிய கிளாஸ். இன்றைக்கெல்லாம் ஜப்பான் மொழி கற்றுக்கிறவங்களாம் இருக்கான். நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்னேன். இது ரஜினி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வேற யாராவது சொன்னாங்கன்னா சிரிச்சிருவாங்க. பெரும்பாலும் லவ் மேரேஜ் தான். 100க்கு 200% லவ் மேரேஜ் தான். உங்களுக்கெல்லாம் லவ் வந்தால் தாங்கவே முடியாது. அவ்வளோ பொசசிவ் நீங்கள். பொசசிவ், பொசசிவ், பயங்கர பொசசிவ். பொசசிவோட இன்னொரு பேர் யாருன்னா அது நீங்கள் தான். ஸ்கூல் வாத்தியாரை கூப்பிட்டு, யோ என்னையா சொல்லித்தர, ஜனகன் வில்லை உடைத்தவன் யாருன்னு கேட்டால் நான் இல்லைங்கிறான் இவன் அப்படின்னு அந்த வாத்தியார் சொன்னாரான், சார் அவன் எனக்கு ஒரு 3-4 வருஷமா தெரியும், அந்த மாதிரிலாம் உடைக்க மாட்டான், நல்ல பையன் சார். ஜனகன் வில்ல கண்டிப்பாக உடைச்சிருக்க மாட்டான் சார். ஜனகன் வில்ல உடைச்சவன் யாருன்னு கேட்டால் ஒருத்தன் இல்லைங்கிறான், ஒருத்தன் அவன் அப்படிலாம் உடைச்சிருக்க மாட்டான்னு சொல்றான். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள், உலகமெங்கும் விருச்சிக ராசிக்காரர்களாக ஒரு சங்கம் வச்சு நிறைய பேர் இந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள். சமீபத்தில் கூட ஒருத்தர் வீட்டில் சொன்னாங்களாம், இந்த மாதிரி அவர் வந்து அவர் தம்பிகிட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி நான் வந்து IBC Bakthi பார்த்தேன், ராம்ஜி நிகழ்ச்சி பார்த்தேன், அவர்கிட்ட விருச்சிக ராசின்னு சொல்லி என்னை பற்றி தெரியும்னாராம். அந்த மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் ஏன் இவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறேன்னா, பாவம் சார். 9 குடையவன் பாதகாதிபதி யாரு? சந்திரனே பாதகாதிபதி. விருச்சிகராசிக்காரர்கள் பிறந்ததிலிருந்து கஷ்டம், கடைசி வரைக்கும் மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. நம்பிக்கை துரோகங்கள், பிரியம் வச்சு பிரியம் வச்சு ஏமாறுறது போன்றவெல்லாம் இவங்களுக்கு சர்வசாதாரணமாக நடக்கும். கிரகங்களில் ரொம்ப மோசமான ஒரு டெரர் பீஸ் யாருன்னா சந்திரன் தான். காரணம் என்ன அப்படின்னா, அவன் தான் மனோகாரகன். அந்த மனோகாரகன் சந்திரனே இவங்களுக்கு எனிமி. இது எப்படின்னா, நான் தப்பு பண்ணுறதுக்கு யார் காரணம்? என்னுடைய கர்மா காரணம், அது காரணம், இது காரணம், அதெல்லாம் விடுங்க. நான் தப்பு பண்ணுறதுக்கு ஒரே காரணம் என்னோட மனநிலை. என்னோட மனநிலை ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த உணர்வை தானே வெளிப்படுத்துகிறேன், தப்பாக வெளிப்படுத்துகிறேன், தவறான ஒரு செயலாக வெளிப்படுத்த, ஒன்றும் இல்லை தப்பு பண்ணுறேன், யாரையாவது பிடிச்சி அடிக்கிறேன், இதெல்லாம் என்ன, எதனால்? டிப்ரெஷன். அந்த டிப்ரெஷனுடைய மொத்த சுரூபமாக விருச்சிகராசிக்காரர்கள். அப்போ விருச்சிகராசிக்காரர்களுக்கு வாழ்வில் கடை தேர வழியே இல்லையா? இருக்கிறது. இதை மட்டும் பண்ணால் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. அதுதான் IBC பக்தியினோட நோக்கம். நம்மளோட நோக்கம் என்ன? நம்ம எதை சொல்கிறோமோ இந்த ரூட்டுக்கு நீங்கள் போங்க. இல்லை நான் 10 லட்சம் செலவு பண்ணி 20 லட்சம் செலவு பண்ணி தான் இந்த ரூட்டை கண்டுபிடிப்பேன்னா அது உங்களுடைய இஷ்டம். ஆனால் இந்த ரூட்டு தான் உங்களுக்கு செட் ஆகும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சூப்பராக வரும். குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். குருனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருனா ஃபினான்ஸ், குருனா தங்கம், குருனா பெருத்த சரீரம், குருனா ஆன்மீகம், குருனா மடம், கோயில், தெய்வம், இதெல்லாம் குரு.
டீச்சிங் is குரு, இது எல்லாமே குரு. ஸோ அப்போ நீங்கள் வந்து எப்படியாவது எப்பாடுபட்டாவது ஏதாவது ஒரு வித்தையை சொல்லித்தர்ற ட்ரைனராக மாறுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் என்ன பண்ணுவாங்க, கராத்தே கற்றுப்பாங்க, கற்றுக்கிட்டு விட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் கற்றுக்கிட்டு அதில் மாஸ்டர் ஆகி அந்த அந்த கருப்பு பெல்ட் வரைக்கும் நீங்கள் போய் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணி சிக்ஸ் சிக்மா அதெல்லாம் பண்ணி அப்போ நீங்கள் அதில் இந்த துறை வல்லுநராக நீங்கள் மாறிடணும். வல்லுநராக மாறிட்டு வர்றவங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும். வர்றவங்களுக்கு நீங்கள் உங்கள் வேலை சொல்லித் தருதல், ஆசான்னு சொல்லுவாங்க. ஆசானும் குரு தான், குருனாலும் குரு தான், புரியுதுங்களா? மாஸ்டர்னாலும் குரு தான். சில ஜிம்மு மாஸ்டர்லாம் இருக்காங்க, அவங்கள மாஸ்டர்னு சொல்லுவோம். அதே ஒரு வித்தை சொல்லித்தராங்க, வர்மக்கலை சொல்லித்தரவங்கள ஆசான்னு சொல்லுவோம். அதே வந்து நமக்கு வந்து வேலை சொல்லித்தராங்க, ஒரு கம்ப்யூட்டர் பிடிக்க சொல்லித்தராங்க, ஒரு இது பண்ணித்தர சொல்லித்தராங்கன்னா அவங்கள வந்து நம்ம வாழ்க்கையில் குருன்னு சொல்லுவோம். சொல்லு குரு. அந்த குரு, அந்த குருஸ்தானம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சொல்லித்தர்றது teaching, training, skill development. Skill டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்னலாம் வரும்? ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்கலாம். ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் ஒரு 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 20 செக்ஷன் எழுதலாம் நீங்கள். Spoken English class, French class, வேற்று மொழிகள் உரிய கிளாஸ். இன்றைக்கெல்லாம் ஜப்பான் மொழி கற்றுக்கிறவங்களாம் இருக்கான். ஒரு காலத்தில் இதெல்லாம் கற்பனையாக இருந்தது. ஒரு காலத்தில் ஹிந்தி கற்றுக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. இப்போ என் காலத்துலலாம் நான்லாம் வந்து ஹிந்தியில் ராஷ்டிர பாஷா வரைக்கும் எழுதினேன். அந்த பாஷைகள் கற்றுக்கிறது இன்றைக்கி உலகம் தனது ஜன்னல்களை திறந்து வைத்து காத்திருக்கிறது. இன்று உலகம் தனது கதவுகளை திறந்து வைத்த கிராமத்தின் சாலைகளெல்லாம் நகரத்தின் சாலைகளோடு, நகரத்தின் சாலைகள் தேசிய நெடுஞ்சாலைகளோடு, தேசிய நெடுஞ்சாலைகள் உலகத்தின் சாலைகளோடு இணைந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நம்ம உலகளாவிய அப்டேஷன்ஸ்குள்ளே போகிறது. வெளிநாட்டில் எப்படி சொல்லித்தராங்க சார்? எதுக்கு இந்த இதை சொன்னேன்னா, கவிதை நயமாக எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பெஞ்ச் மார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கே எப்படி டீச்சிங் பண்ணுறாங்க, அங்கே எப்படி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டெவலப் பண்ணுறாங்க, உங்களோட வேலை ஸ்டூடெண்ட்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, டயட்டீஷியனாக இருப்பாங்க. இதை தான் சாப்பிடுங்க, இதை தான் சாப்பிடுங்க, இதை தான் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லி தருவாங்க. சார் டயட்டீஷியனை ஒய்ஃபாக வச்சுக்கிறவன் பாடெல்லாம் ரொம்ப பெரிய பெரும்பாடு, ரொம்ப கஷ்டம் சார். என் தங்கச்சி அப்படி தான் டயட்டீஷியன். ஐயோ பாவம், மாப்பிள்ளை பார்த்தா எனக்கே பாவமாக இருக்கும். 2 தோசை, ஒரே ஒரு காலையில் ஒரே ஒரு வாழைப்பழம், ஒரு சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்து போதும், ப்ரோட்டீன்ஸ் மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் வந்துருச்சும்பாங்க. நமக்கு பழைய சாதத்தை போட்டு அப்படி வளர்ச்சி அடித்து நமக்கு அதுதான் சந்தோஷம். அவர் மாப்பிள்ளை என்ன பாவமாக பார்ப்பார், உனக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்கப்பா, எனக்கு கொடுக்குறதே இல்லைப்பா. அப்போது இந்த டயட்டீஷியன் வேலை, இந்த குரு வந்து டயட்டீஷியன் சொல்லிகிட்டே இருக்கிறது தான் வேலை. சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க தான் அந்த குரு. இதை வந்து ஸ்கில்லாக இப்போ நான் மற்றவங்க பேசினா அது வந்து ஒரு திண்ணை மேலே உட்காந்து பேசுகிறாங்கன்னு ஒரு பேச்சு வந்துடும். ஆனால் நீங்கள் பேசினா அது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக மாறும். வித்தியாசம் இருக்குது சார். எல்லாரும் எல்லா சொன்னாலும் எடுபடாது, எல்லாரும் எல்லா சொன்னாலும் எடுபடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்னேன். இது ரஜினி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வேற யாராவது சொன்னாங்கன்னா சிரிச்சிருவாங்க. அது ஒரு படத்தில் சொல்லுவாங்க, இதெல்லாம் நான் சொன்னால் சிரிச்சிருவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி. ஒருத்தருக்கு ஒரு ஒரு மூஞ்சி இருக்குது சார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கா இல்லையா சார்? இப்போ அந்த சொல்லி கொடுக்குறதுலேயே ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஊரில் உங்களுக்கு ஒரு ஜாலியாக சொல்கிறேன், எல்லா பதிவும் ஜாலியாக சொல்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் இப்படி சொல்கிறீங்களே சார், உங்களுக்கும் சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒருத்தர் இருந்தாரா, அவர் வந்து ஒரு பெரிய டெப்டி கமிஷனர். அவருக்கு என்ன ஆசைன்னா எல்லார் ஊர்லேயும் போயிட்டு உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு ரொம்ப ஆசை சார். அப்போது ஒரு கிளாஸில் போய் உட்காந்து என்ன கேட்குறாருன்னா, அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸில் மாறு வேஷம் போட்டு போவாராம் அவர். ஒரு கிளாஸ் 10th class நடக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை போயிட்டு கேட்குறாராம், தம்பி அங்கே ஸ்கூல்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த 10th class பையனை கூப்பிட்டு, தம்பி ஜனகன் வில்லை உடைத்தவன் எவன் அப்படின்னு கேட்டாராம். ஜனகன் வில்லை உடைத்தவன் யார்? ஜனகன் வில்லு, ஜனகனோட பொண்ணு யார்? சீதா. சீதாவோட வில்லை உடைத்தவன் ராமர். ஜனகன் வில்லை உடைத்தவன் யார்? அந்த பையன் சொன்னானா, சார் சத்தியமாக நான் இல்லை சார், நான் உடைக்கல சார், என்ன அப்படி பார்க்காதீங்க சார், நான் சத்தியமாக உடைக்கல சார் அப்படின்னா. இவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையா. சரி போ அப்படின்ட்டு அவங்க ஸ்கூல் வாத்தியாரை கூப்பிட்டு, யோ என்னையா சொல்லித்தர, ஜனகன் வில்லை உடைத்தவன் யாருன்னு கேட்டால் நான் இல்லைங்கிறான் இவன் அப்படின்னு உடனே அந்த வாத்தியார் சொன்னாரான், சார் அவன் எனக்கு ஒரு 3-4 வருஷமாக தெரியும், அந்த மாதிரிலாம் உடைக்க மாட்டான், நல்ல பையன் சார், ஜனகன் வில்லை கண்டிப்பாக அவன் உடைச்சிருக்க மாட்டான் சார் அப்படின்னாரான். இவருக்கு தாங்கலை. ஜனகன் வில்ல உடைச்சவன் யாருன்னு கேட்டால் ஒருத்தன் இல்லைங்கிறான், ஒருத்தன் அவன் அப்படிலாம் உடைச்சிருக்க மாட்டான்னு சொல்கிறான். சரின்னு ஹெச்எம்கிட்ட போய் சொன்னாரான், ஹெச்எம் சார் என்ன சார் நடக்குது கிளாஸில், ஸ்டூடெண்ட்டை போய் நான் வந்து கேட்குறேன் ஜனகன் வில்லை உடைத்தவன் யாருன்னு, நான் உடைக்கலாங்கிறான். அவங்க வாத்தியாரை போய் கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, அவன் அப்படிலாம் உடைக்கக்கூடிய பையன் இல்லைங்கிறான். என்ன சார் நடக்குது எனக்கு ஒன்றும் புரியல சார் அப்படின்னோடனே ஹெச்எம் சொன்னாரான், சார் இவருக்கு அந்த வாத்தியார் மேலே ஒரு காண்டு, எவனாவது ஏதாவது சொல்லுவானான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. போ சார் அவன் உடைச்சது கூட ரைட்டு சார், அது எப்படி சார் சப்போர்ட் பண்ணலாம், நீங்கள் ஒரு A4 seat எடுத்து ஜனகன் வில்லை உடைச்சது அந்த பையன், இந்த வாத்தியார் சப்போர்ட் பண்ணான்னு எழுதி கொடுங்க சார் அப்படின்னாராம். இவருக்கு என்ன பண்ணுறதுனே புரியலையா. அப்புறமா ஒரு டிஇஓ இருந்தாராம், பெரிய எஜுகேஷன் ஆஃபீஸர். அவர்கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி நடந்துச்சு இந்த மாதிரி நடந்துச்சு எல்லாம் சொன்னாராம். அப்போ டிஇஓ சொன்னாராம், அவர் ஈக்குவல் ரேங்க் இல்லை, அவர் எஜுகேஷன் ஆஃபீஸர், இவர் கமிஷனர். யோ உனக்கு இதே வேலை, எப்போ பார்த்தாலும் எவனாவது எதையாவது உடச்சிட்டான் ஏதாவது பண்ணிட்டான் இதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இரு. நான் ஒன்று கேட்குறேன்யா, இப்போ வர பொருள்லாம் எதுயா உனக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு கேட்டாராம். ஸோ எதுக்கு இந்த கதையை சொல்ல வரேன்னா, நீங்கள் ரெண்டு கூடிய ஒரு குருவாகவே இருந்தாலும் அப் டு the லெவல்னு சொல்லுவாங்க தெரியுமா, நீங்கள் ஒன்று சொல்ல வரீங்க, ஜனகன் வில்ல உடைச்சது ராமன்னு கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரியல. இன்னைக்கு உலகம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு சார். இன்னைக்கு நீங்கள் உலகத்தில் போயிட்டு நீங்கள் சங்க இலக்கியங்கள்லாம் சொன்னீங்கன்னா சிரிச்சிருவாங்க. இப்போ இவங்களுக்கு அதை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, இவங்களோட ஜென்ரேஷனே வேற. இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்டேஷன்ஸ் நீங்கள் என்ன மாற்றிக்கிட்டீங்க அதை பண்ணுங்க. விருச்சிகராசிக்காரர்கள் நிறைய பேர் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்துறீங்க. இன்னைக்கு பழைய காலத்து டெக்னிக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. பழைய காலத்து ஜனகண உடைச்சவங்க அதை மாதிரி தான். ஸோ இப்போ இன்னைக்கு நாள் பசங்களுக்கு என்ன தெரியலையோ அது தெரிஞ்சுக்கிட்டு அதை டியூன் பண்ணுற வழியை பார்க்கணும். ஸோ அப்போ டிஜிட்டலைசேஷன் இன்னைக்கு வந்து பசங்களுக்கு என்ன புரியும். அப்போ அந்த கிளாஸ் ரூமில் எடுக்கக்கூடிய அந்த டிவிலேயே வந்து ஓட. இன்றைக்கி பையன் டிவி பார்த்தே பழகிட்டான் சார். ஸோ அப்போ அவனுக்கு வந்து ஒரு படம் போட்டு விட்டு இது மாதிரி வந்து இப்படி நடக்குது இப்படி நடக்குது பாருங்கள். இன்றைக்கி அனாட்டமி கிளாஸ்லாம் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு மீடியாவை தொடணும். உங்களோட கடைக்குள்ளே நுழையிறீங்க சார், லெஜண்ட் சரவணா ஸ்டோர் கடைக்கு போயிருக்கீங்களா? அங்கே நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய டிவி இருக்கும், அதில் அவரோட படம் வந்துக்கிட்டே இருக்கும், அவருடைய பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து அவர் பாட்டு தான் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பெரிய பெரிய கடைகளுக்கெல்லாம் எங்கே போனீங்கனாலும் சரி, அந்த பெரிய பெரிய டீலர் ஷாப்லாம் போனீங்கன்னா கூட அவங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வெற்றிக்கான வழி. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசி இப்படி உடையவங்களாக இருப்பாங்க. மீடியாவை டச் பண்ணி வரணும் நீங்கள். ஏன்னா 7 குடையவன் உங்களுக்கு சுக்கிரன். அப்போ என்ன ஆகும்னா மீடியாவில் உங்கள் கம்பெனியோட பிராண்டிங்கை டெலிகாஸ்ட் ஆகிட்டே இருக்கணும். அதான் உங்களுக்கு வியாபாரம். அதே மாதிரி உங்களுக்கு ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இந்த சீட்டு ஊடுறதுன்னு சொல்லுவாங்க, சீட்டு கட்டுறது போன்ற விஷயங்கள்லாம் எல்லார்ட்டையும் பணம் வாங்கி அது ஃபண்டு மாதிரி பிரித்து இந்த மாதிரி பண்ணுறது அந்த மாதிரி பண்ணுறது அந்த மாதிரி பிஸ்னஸ். அது எனக்கும் தெரியாது. பட் ஆனால் ட்ரஸ்டடான சோர்ஸாக நீங்கள் எடுத்து நடத்தினா அது நடக்கும். நீங்கள் இன்னொருத்தர் சேரக்கூடாது, நீங்கள் எடுத்து நடத்தினா அது நடக்கும். அதே மாதிரி பேங்க்கில் வந்து இந்த சேஃப் ட்ரேடிங்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அது இன்ட்ரடேன்னு ஒன்று இருக்குது, சேஃப் ட்ரேடிங்னு ஒன்று இருக்குது. சேஃப் ட்ரேடிங்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு 10 வருஷம் கழிச்சு ஒரு 3%, சாரி ஒரு வருஷம் கழிச்சு ஒரு 3% ஏறுது, 4% ஏறுது, விற்கிறீங்க. அந்த மாதிரி நிலையான லாபம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். திரும்பவும் சொல்கிறேன், அதிரடி லாபங்கள் உங்களுக்கு வராது. இப்போ காலையில் 10 மணிக்கு போட்டு சாயந்தரம் 5 மணிக்கு எடுக்கிறேன், அது வேலைக்கே ஆகாது. நீங்கள் உங்களுக்கு வந்து நிலையான லாபங்கள் மட்டும்தான் வரும். இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணேன் சார், இப்படி ஆகும் சார், அப்படி ஆகும் சார், அந்த மாதிரி. 5 குடையவனும் குரு என்பதால் குரு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகப்பட்ட பெருத்த சரீரமுடைய பொம்மைகள், பெரிய பெரிய பொம்மை, பெரிய பெரிய ஒரு பெரிய கட்டிடங்கள், பெரிய பெரிய மண்டபங்கள், அதுக்குரிய ஸ்தூபிகள், அதாவது இந்த சிலைகள், அந்த தூண்லாம் சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய யாழி மாதிரி பொம்மைலாம் இருக்கும். அது மாதிரியான செட்டு போடுறது, அந்த பெரிய சரீரமுடைய ஒரு இதை வந்து யானை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப செட் ஆகும். யானை, பெரிய பெரிய யானையை வந்து அந்த டிவி, அந்த டேபிள் டெக்கரேஷனுக்குரிய விஷயங்களாக, சிற்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சிற்பங்கள் பார்த்தீங்கன்னா பித்தளை சிற்பம், அதே மாதிரி வந்து உங்களுக்கு செம்பு பாத்திரங்கள், பித்தளை சிற்பம்னா பித்தளை சிற்பம், விளக்கு எல்லாம் வச்சுக்கணும். ஆன்மீக சம்மந்தம் சார், பெரும்பாலும் ஒரு வாரத்தில் சொல்கிறேன் சார், பூஜா பொருட்கள் ஆன்மீக சம்மந்தப்பட்ட கடை வச்சிங்கன்னா ஜெயிப்பீங்க சார். பூஜா பொருட்கள் ஆன்மீக சம்மந்தப்பட்ட கடை இதை வச்சா ஜெயிப்பீங்க. அதே மாதிரி சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயங்கிறதுனால இந்த ஸ்பா, இந்த கட் பண்ணுறது, இந்த இது பிரைடல் மேக்கப் பண்ணுறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணால் ஜெயிப்பீங்க. பல்லு க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரியான அழகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த இதெல்லாம் இந்த க்ளோ பண்ணுறது, எல்லாம் டீடேன் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணினா சூப்பராக வருவீங்க. பெரும்பாலும் இந்த வோக்கல் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, இந்த குரல் வள திறமை பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் அந்த நல்லா பாடக்கூடிய அளவுக்கு திறமை உடைய அந்த வோக்கல் ட்ரைனிங் அதெல்லாம் உங்களை ரெடி பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டு பாடுறவங்களா இருப்பாங்க, ஒரு வருஷத்தில் நல்லா பாடக்கூடிய அளவுக்கு அந்த ஒரே வருஷத்தில் அவங்கள வந்து ரெடி பண்ணி தருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் இருப்பதால் உங்களுக்கு வரும். அதே மாதிரி வாத்தியங்கள் நீங்கள் வந்து வாங்கி விற்கிறீங்க. ஒரு வாத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிருதங்கம் வாங்குறீங்க, இது வாங்குறீங்க, அந்த மாதிரி கார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அவங்களுக்கு வந்து கார் வாங்குறீங்க, கார் விற்கிறீங்க.
ஆடம்பரமான கார், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் காரை வந்து நீங்கள் வந்து வாடகைக்கு விடுறீங்க. ஃபார் ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருக்குது, அதில் லக்ஸுரி கார்ஸ்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய விஐபிஸ் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி லக்ஸுரி கார்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு தன்னால் வரும். ஆக ஆன்மீகம், ஜோதிடம், இந்த மடம், கோயில், இந்த போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் ஈடுபடும் போது நிறையா, சார் இதை வச்சு நான் என்ன சார் சம்பாதிக்கிறேன், நான் கோயிலை கட்ட போகிறேன், நான் உங்களை கோயில் கட்ட சொல்லலை, கோயில் சம்மந்தமான கான்ட்ராக்ட்ஸ் நீங்கள் எடுக்கலாம். பிரசாத சென்டர் போடுறது, கோயிலில் விழாக்கள் வந்தால் முன்னாடி கடைகள் போடுறது, ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, சிலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செஞ்சு தர்றது, கோயிலுக்கான சுவாமிக்கான அலங்கார நகைகள் செஞ்சு தர்றது, சுவாமிக்கான மாலைகள் செஞ்சு தர்றது போன்றவையெல்லாம் செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக வரும். ஆக உங்களுக்கு ட்ரேடிங் சூப்பராக வரும். ஆனால் கோல்டு கோல்டு கோல்டு, நீங்கள் சில்வரை டெஸ்ட் பண்ணக்கூடாது, கோல்டு தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸோ உங்களுக்கு ராசியான நம்பர் 3, 6, ராசி இல்லாத நம்பர்னு பார்த்தீங்கன்னா 5, ராசி இல்லாத 5 பக்கமே போகக்கூடாது, ராசி இல்லாத நம்பர் 8 போன்றெல்லாம் செய்யலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை பெரும்பாலும் லவ் மேரேஜ் தான், 100க்கு 200% லவ் மேரேஜ் தான். அதேமாரி செம லவ்வபிள், உங்களுக்கெல்லாம் லவ் வந்தால் தாங்கவே முடியாது, அவ்வளோ பொசசிவ். நீங்கள் பொசசிவ் பொசசிவ் பயங்கர பொசசிவ். பொசசிவோட இன்னொரு பேர் யாருன்னா அது நீங்கள் தான். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பாருங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா என்னிடம் கன்சல்டேஷன் பெறலாம். ibcbakthi.com அந்த வெப்சைட்டுக்கு புக் பண்ணி அதில் வர்ற என்னோடய டீட்டெயில்ஸ்க்கும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த 2 நம்பரை உடனே அழைங்க, என்னுடன் பேசுங்கள். உங்கள் அழைப்பிற்காக ஐபிசி கஸ்டமர் கேரும் நாங்களும் காத்திருக்கிறோம். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.